இடியை இறக்கிய சூரியகுமார் யாதவ், மிரண்டு போன பிசிசிஐ, அடியோடு மாறிய இந்திய அணி. இந்திய டி டுவெண்டி அணியில் ரோஹித் சர்மா மட்டுமே சேர்க்கப்படுவார் என முதலில் நினைத்த நிலையில் விராட் கோலியும் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அதற்கு கோலியின் விருப்பம் மட்டுமே காரணம் இல்லை என்றும் அதன் பின்னணியில் சூரியகுமார் யாதவ் இருக்கிறார் எனவும் கூறப்படுகிறது. சூரியகுமார் யாதவுக்கு தென்னாப்பிரிக்க டி டுவெண்டி தொடரின் போது கணுக்காலில் காயம் ஏற்பட்டது. அதனால் அவர் கிரிக்கெட்டில் இருந்து விலகி பிசிசிஐயின் தேசிய கிரிக்கெட் அமைப்பில் இருக்கும் மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வருகிறார். அவருக்கு சிகிச்சையும் காயத்தில் இருந்து மீண்டும் போட்டிகளில் பங்கேற்க தேவையான உடற்தகுதி பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வந்தன. இதனிடையே அவருக்கு விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படும் குடலிறக்கம் எனும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து சமீபத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர் ஐபிஎல் தொடரின் பாதியில் தயாராகி போட்டிகளில் பங்கேற்பார் என கூறப்பட்டது. ஆனால் அது அத்தனை எளிதான விஷயம் அல்ல. எனவேதான் பிசிசிஐ அவசர கதியில் விராட் கோலியை மீண்டும் டி டுவெண்டி அணியில் சேர்த்திருப்பதாக கூறப்படுகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு குடலிறக்கம் ஏற்பட்டால் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். அதன் பின் முழுமையாக மீண்டு போட்டிகளில் ஆடும் அளவுக்கு உடற்தகுதி பெற இரண்டு மாதங்கள் ஆகும். இந்த தகவல் மூலம் பிசிசிஐயின் டி டுவெண்டி உலகக்கோப்பை திட்டத்தில் இடியை இறக்கியிருக்கிறார் சூரியகுமார் யாதவ். இந்திய டி டுவெண்டி அணியின் தூணாக கருதப்படுபவர் சூரியகுமார் யாதவ். உலகின் நம்பர் ஒன் டி டுவெண்டி பேட்ஸ்மேனாக இருக்கிறார். மேலும் சர்வதேச டி டுவெண்டிகளில் தொடர்ந்து ரன் குவித்தும் வருகிறார். அவரை நம்பித்தான் பிசிசிஐ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் மூத்த வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி இல்லாமல் களமிறங்க முடிவு செய்திருந்தது. ஆனால் ஹர்திக் பாண்டியா காயத்தில் சிக்கி ஐபிஎல் தொடரில் பங்கேற்க இருக்கிறார். அவரை தொடர்ந்து சூரியகுமார் யாதவும் நிலைமையும் தற்போது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அவர் பாதி ஐபிஎல் தொடரில் பங்கேற்பதே சந்தேகம் எனும் நிலையில் மிடில் ஆர்டரில் அனுபவ வீரர்கள் இல்லாமல் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு செல்வது தவறான முடிவாக இருக்கும் என்பதால் தான் கோலி டி டுவெண்டி அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். கோலி தாமாகவே டி டுவெண்டி அணியில் சேர விருப்பம் தெரிவித்ததாகவே செய்திகள் வெளியான நிலையில் பிசிசிஐ அவரை உடனே அணியில் இணைத்துக் கொள்ள சூரியகுமாரின் தற்போதைய சிக்கலான நிலைமைதான் காரணம் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் விராட் கோலி மிடில் ஓவர்களில் சரியான ரன் குவிப்பதில்லை என்பதையும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் கோலியிடம் கூறி அதை அவர் சரி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது.